நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning sir.
என்ன நல்லா இருக்கிறேன்.
எப்படி?
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக், ஈத் முபாரக். இன்னைக்கு எங்களுக்கு வட்டலப்பம் கிடைக்க போகுது, பிரியாணி கிடைக்க போகுது.
ஓகே, சந்தோஷம் கிடைச்சா சாப்பிடுங்க.
ம் <laughs> சரி.
வீரகேசரி பத்திரிகை என்ன? மேலதிகமான வலுசக்தி இந்தியாவுக்கு விற்பனை பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதாக ஜனாதிபதி ரணில் மன்னார் ஆயரிடம் எடுத்துரைச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
மேலதிகமான வலுசக்தி எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்தியாவுக்கு அதை கொடுத்து காசு கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறார்.
ம் ம் ஓகே, பிஸ்னஸ். ஆ
இப்ப எதை பண்ணினாலும் என்ன, வியாபார மூளை தந்திரத்தோடு தான் நாங்க செய்வோம்.
ம் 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 ஆமா.
சரியா? ரணிலுக்கு ஆதரவு என்று சொல்லி அமைச்சர், அதாவது ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க சொல்லி இருக்கிற செய்தியும் வந்திருக்காங்க.
ம் இனி அவருக்கு தானே ஆதரவு கொடுக்க வேணும்.
பல பேர் வந்து இப்ப ரணிலுக்கு தான் ஆதரவு, பிரசன்ன ரணதுங்கையிலிருந்து எல்லாரும்.
ம் சரி
உலக அமைதிக்கான சிறந்த செய்தியை தரும் பெருநாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த ஹஜ் பெருநாள் வாழ்த்து செய்தியில் சொல்லியிருக்கிறார்.
சரி.
எமது ஆட்சியில் ஒப்பந்தம் ரத்து, சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டம் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கை முடிவுறுத்த தீர்மானம் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சுமந்திரன் எம்பி அறிவிப்பு என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம் ம்
அதாவது அனந்தி சசிதரன் எல்லாம் வந்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போறான்னு சொல்லி சொல்லியிருக்கிறான்.
உண்மையாவா?
ஓ, இந்த மாதிரி சிக்கல்கள், குளறுபடிகள், குழப்பங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு.
சரி. ம்
மன்னார் மாவட்ட மக்களின் பிரச்சனைகளை தீருங்கள், ஜனாதிபதியிடம் செல்வம் எம்பி கோரிக்கை, கலாசார மண்டபம் அமைத்து தருமாறு வேண்டுகோளாம்.
ம் ம்
மன்னார்ல வந்து ஜனாதிபதி முகாமிட்டு இருக்கிறார்.
ம்
அதாவது மன்னார்ல தான் இப்ப வந்து அவருடைய அரசியல் பிரசார கூட்டங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு.
ஓகே.
மடுவுக்கு போயிருக்கிறார்.
ம் ம்
அங்க பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியின் பதவி காலத்தை நீடிக்கும் அவசியம் கிடையாது, பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வந்து சொல்லிட்டார்.
ம்
சில அரசியல்வாதிகளின் கூற்றுக்களை பொய்யாக்கிய நாணய நிதி உதவி பிரதமர் தினேஷ் குணவர்தன அறிவிச்சிருக்கார்.
ம்
320 கோடி ரூபாய் போதைப் பொருளோடு 6 மீனவர்கள் தென் கடற்பரப்பில் கைது.
ம்
பாத்தீங்களா? 320 கோடி.
ம்
நாட்டை பலப்படுத்திய கௌரவம் ரணிலுக்கு செல்ல வேண்டும், அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
சரி.
பாத்தீங்களா? எல்லாரும் இந்த பக்கத்துக்கு நிக்கிறோம் என்று சொல்லி.
ம்
ஓ, அதுதான் என்ன எங்கட திட்டம், அதான் எங்கட திறமை.
ம் ம் ஓகே.
தினக்குரல் பத்திரிகை மேலும் ஒரு வருடத்திற்கு ஜனாதிபதி பதவிக்காலத்தை நீடிக்க ரணிலுக்கு ஆதரவளியோம் பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார்.
ஆ,
பதவிக்காலத்தை கூட்டி இங்க இருக்கலாம் என்று சொல்லி நீங்க நினைக்காதீங்க, அதுக்கு நாங்க ஆதரவு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி சாகர காரியவசம் சொல்லிட்டு.
ஆனா அப்படி ஒரு ஐடியாவும் இருக்குதுன்னு சொல்லி பேச்சுக்கள் இருக்கு. நான் சொன்னேன் அந்த எலெக்ஷன் நடக்காது, பதவி காலத்தை கூட்டிட்டு அப்படியே இருந்துடலாம்னு சொல்லி.
ஓ ஆமாம் ஆமாம், எஸ் ஓகே.
பாப்போம் என்ன. ம்
சிங்கள பௌத்த வாக்குகள் பிரியும் என்பதால் தமிழ் வாக்குகளுக்கு மோதும் சஜித் அனுர. அது பிரியுதோ பிரியலையோ தமிழ் வாக்குகள் உங்களுக்கு தேவை.
ம் ம் <laughs> ஆமா.
சரியா? காலாகாலமா தமிழ் வாக்குகள் நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களை கொண்டு வர்றது வழமை.
ம் ம் ம்
3 விடயங்கள் நடந்தால் மட்டுமே ரணில் போட்டி அவை சாத்தியப்படுமா என்பது கேள்விக்குரிய என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
ம்
பல்வேறு பிரசாரங்களின் மூலம் ஏனைய கட்சிகளை குழப்பி வருகின்றார் ரணில்.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம் ம்
நீதிமன்றத்தில் தீர்வு கிட்டாவிட்டால் புதிய கூட்டணியில் விஜயதாச போட்டி என்று சொல்லி ஒரு செய்தியும் பொது வேட்பாளர் தமிழரசு முடிவாகவில்லை சுமந்திரன் எம்பி கூறுகிறார்.
ம் ம்
இன்னும் எங்கட தமிழ் பேசும் கட்சிகள் ஒரு முடிவுக்கு வர இல்லை, வரவும் மாட்டினம்.
ஓ. ம்
அவை இப்படித்தான் தானும் படுக்க மாட்டுது தள்ளியும் படுக்க மாட்டுது என்ற மாதிரி காலாகாலத்துக்கும் பிரச்சனை இழுத்து வச்சுக்கொண்டே இருக்கணும்.
ம் ம் விடிவு இல்லைன்றீங்க அப்ப. ம் சரி.
விடிவும் இல்லை முடிவும் இல்லை. கொஞ்சம் மண்டைய போட்டு இந்த அரசியல் தலைமைகள் எல்லாம் மாறி அரசியல் சந்ததியே மாறி அடுத்த சந்ததி வந்து அரசியல் செய்யும் போதுதான் என்ன ஏதாவது வந்து சரியா நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம் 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 சரி.
இதை கேட்டாலும் அடிக்க வருவாங்க.
ம்
புதிய முறையை கண்டறியும் வரை மாகாண சபை முறைமை அதே நிலையில் தொடரும் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
2015 ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக இறங்க இருந்தது நானே, ராஜித சேனாரத்ன சொல்லி இருக்கிறார்.
ம் ஓ, இருக்கலாம். இனி அந்த டைம்ல அவர் தான் பக்கத்துல வந்தவர். ஆளை மாத்திருந்தா மாறி இருக்கும்.
சுகாதார அமைச்சராக இருந்தவர் என்ன?
ம் இவரும் சுகாதார அமைச்சராக தானே இருந்தவர். <laughs> ஆ ம்
எல்லாரும் எல்லாத்துலயும் இருந்தார்கள் தான். தமிழன் பத்திரிகை சகோதரத்துவ உணர்வுகளை விதைக்கும் கொண்டாட்டம் ஹஜ் வாழ்த்து செய்திகள் ஜனாதிபதி ரணில் இன்னொரு தடவையும் கேட்டு சாப்பிடுவதா மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்கிறார் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. பாத்தீங்களா?
ம் ம் ம்
இன்னொருக்கா கேட்டு வாங்கி சாப்பிடுறதுல தப்பு இல்லைன்னா, பசியா இருக்குது வயிற்றுக்குள்ள இடமும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்
எப்படி ஒரு கிட்டந்தி புரிந்துணர்வோடு கொண்டாடுவோம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் ஹஜ் பெருநாள் வாழ்த்துச் செய்தியில சொல்லியிருக்கிறார். மன்னார் மறை மாவட்ட ஆயரோடு ஜனாதிபதி சந்தித்த செய்தி புகைப்படமாக வந்திருக்கிறது.
ம்
சட்டமா அதிபரின் சேவை நீடிப்புக்கு விசேட வாக்கெடுப்பு அரசியலமைப்பு பேரவையின் அடுத்த கூட்டத்தில் இந்த விஷயம் சொல்லப்படுமாம்.
ம்
எதிராளிகளின் கருத்துக்களை பதிவாக்கி வழக்கை முடிவுறுத்த தமிழரசு தீர்மானம் வவுனியாவில் சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
ம்
குடியிருப்பு சொத்துக்களுக்கு வாடகை வருமான வரி புதிய திட்டம் வருகிறது, IMF முன்மொழிவு என்று சொல்லி ஒரு செய்தியும் வந்திருக்கேன்.
2025ஆம் ஆண்டுல இருந்தேனா?
ஓமண்ணே, இப்படி செய்திகள் இன்றைய தமிழன் பத்திரிகையை தமிழன் என்ன குழப்புது, தமிழன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கு.
ம் தமிழன் பத்திரிகை. சரி.
தினகரன் உரிமைய திட்டத்தில் மன்னாரில் 5000 பேருக்கு காணி உறுதிகள் ஜனாதிபதியினால் நேற்று 442 உறுதிகள் மக்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
ஆஹா. ம் ம்
ஓகே, உலக அமைதிக்கான சிறந்த செய்தியை ஹஜ் பெருநாள் தருமாம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
ரஜினிகாந்த் ஆளுநர் செந்தில் தொண்டமான் சந்திப்பாம்.
ம்
போட்டோ எல்லாம் கொடுத்து சும்மா கலக்கெல்லாம் இருக்கிறவன் என்ன.
ம் ம் ம்
ஓகே, இது என்னங்க எங்க போய் முடிஞ்ச போதோ தெரியா.
ம்
உத்தேச கல்வி மறுசீரமைப்பு திட்டம் தரம் 5 பரீட்சை புள்ளி வழங்கலில் புதிய முறை என்று சொல்லி ஒரு செய்தியோடு பாக்கு நீரணியை கடந்து சாதனை படைத்த ஹசன் ஜலாமா திருகோணமலையைச் சேர்ந்த மாணவர் என்ன.
ம்
ஓகே, நேற்று இந்த விஷயத்தை பண்ணி இருக்கிறார்.
ஓகே.
42 கிலோமீட்டர் நீளமான பாக்கு நீரணியை நீந்தி கடந்து சாதனை படைச்சிருக்கிறார்.
32 கிலோமீட்டர் தானே படிச்சிருக்கிறோம்.
இது 42 கொஞ்சம் சொல்லி அங்கால போயா தெரியா.
அப்படியே சுத்தி வந்துட்டார் போல.
ஏற்கனவேயும் திருகோணமலை மாணவர் ஒருவர் வெற்றி படைத்திருந்தார். இந்த மாதிரி பல விஷயங்கள்.
நிறைய நிறைய பேர் இப்படி சாதனை படைச்சிருக்காங்க.
ஓ, இதே இப்ப சின்ன வயசு பையன் தானே, அதனால வந்து நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்றோம்.
அவருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்கள். ம் ம் ஓகே.
ருமேனியாவுக்கு அனுப்புவதாக 1,30,00,000 ரூபாய் மோசடியாம 53 பேர் போலீஸ்ல முறைப்பாடாம ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது இறுதியான முடிவு இன்னமில்லை என்று சொல்லி ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
இவ்வளவுதான் இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
ம்
பல விஷயங்கள் நாட்டில் நடக்குது. என்ன எல்லாம் நல்லபடியா நடக்கணும், மக்கள் எல்லாரும் கவனமா இருங்கோ, அவதானமா இருங்கோ.
ஓம்,
டெங்கு வருதாம், மழை வருதாம், அதனால இன்ஃபுளுன்ஸாவும் வருதாம் நீங்க காலையில சொன்னதை கேட்டு நான்.
ஆமாம், சின்னவங்களுக்கு நோய் பரவுதாம். ம் ம் ம்
எனவே பார்த்து பத்திரமாக ஆரோக்கியமாக இருந்து கொள்ளுங்கள்.
ஓகே, அப்ப நாங்க சந்திப்போம், நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு.